கிராம கோவில் பூசாரி பேரவை மதுரை மாவட்ட பொதுக்குழு கூட்டம் அதன் மாநில பொதுச் செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் மதுரை காமராஜர் சாலை தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகரன், மாவட்ட துணைத் தலைவர் கணேசன் முன்னிலை வகித்தனர். பொதுக்குழுவில் கிராம பூசாரிகள் திரளானோர் பங்கேற்றனர். நலவாரியத்தை உடனடியாக சீர்படுத்தி செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் தன் தேர்தல் அறிக்கையில் 406வது கோரிக்கையாக அறிவிப்பா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா கிராம கோவில் பூஜாரிகளுக்கும் ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதுவரையும் அன்றைக்கு அது நடைபெறலை. ஓய்வூதியங்கிறது 2001 அப்போது முதலமைச்சர் இருந்த கருணாநிதியே 5000 பேர் கொடுப்போம்னு சொல்லியிருந்தார். ஆனால் இவ்வளவு காலம் ஆகியும் கூட அது இன்னும் 4000த்துக்கு மீறி எட்டலை. அதை குறைஞ்சபட்சம் 10,000 பேர் கொடுக்கணும்னு நாம் எதிர்பார்க்கிறோம். அதே போல் வெறும் 4000 ஓய்வூதியம் வாங்குகிற பூஜாரிகள் சுமார் 4000 பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த எண்ணிக்கையை கூட 10,000 உயர்த்தணும். அவர்கள் கொடுக்கின்ற ஓய்வூதியத்தையும் ரூபாய் 10,000 உயர்த்தணும். எல்லா கிராம கோவில்களுக்கும் இலவச மின்சாரம் கொடுக்கணும். ஏன்னா வழிபாட்டு தலங்களில் மின்சாரத்துடைய கட்டணம் ஏற்றத்தாழ்வோடு இருக்குது. சிறுபான்மையோர் வழிபாட்டு தலங்களுக்கு ஒரு மாதிரியும் கோவில்களுடைய வழிபாட்டு தலத்துக்கு ஒரு மாதிரியும் வேறுபாடு உடையதாக இருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசு எல்லா கிராம கோவில்களுக்கும் இலவச மின்சாரம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, சிதறமடைஞ்ச கிராம கோவில்களை புனருத்தாரணம் பண்ணி அதை கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு கூட வேறுபாடு காட்டப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுடைய கோவில்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் அது எல்லா கோவில்களுக்கும் கிடைக்கணும். அது வேறுபாடு இல்லாமல் சிதறமடைந்த அனைத்து கோவில்களுக்கும் ரூபாய் 5 லட்சம் கொடுத்து அந்த கோவில்கள்லாம் புனருத்தாரணம் பண்ணி அதை கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். கிராம கோவில் பூஜாரிகளுக்கு இருக்க நலவாரியத்தை உடனடியாக சீர்படுத்தி அதுக்கான குழு அமைச்சு உடனடியாக நலவாரியத்தை செயல்படுத்தணும். அமைச்சரும் ஒத்துட்டுருக்காரு. நான் கட்டாயம் நம்முடைய இந்த இன்னும் ஒரு 1.5 காலங்களில் சில கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதன் மூலமாக தான் இந்த ஏற்பாடுகள் கூட நாம் பண்ணியிருக்கோம். நாம் ஒரு தடவை முதலமைச்சரையும் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கோம். அவரும் கனிவுடன் கவனிக்கப்படும் சொல்லியிருக்காரு. நாங்கள் ஏற்கனவே ஒரு வித உண்ணாவிரத்துக்கான முயற்சி பண்ணினோம். அது நடைபெறலை, அரசாங்கம் தடைபட்டுட்டாங்க. அதை ஆர்ப்பாட்டமாக மாற்றினோம். மறுபடியும் தேவைப்பட்டால் நாடு தழுவிய உண்ணாவிரதங்கள் தயாராக இருக்கோம். நாங்கள் தமிழ்நாட்டில் 2 பெரிய கட்சிகளை தவிர தமிழ்நாடு முழுக்க ஒரே சமயத்தில் ஒரு கோரிக்கையை செயல்படுத்த முடியும்னா அது எங்களால் தான் முடியும். ஏன்னா பூஜாரி கோவில்கள் இல்லாத கிராமம் கிடையாது, பூஜாரி இல்லாத கோவில்களும் கிடையாது. அதனால் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் ஒரே நேரத்தில் எங்களால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ உண்ணாவிரதமோ பண்ண முடியுங்கிறது இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன்னா நாம் மிகப்பெரிய மாநாடுகள் நடத்தி அரசாங்கத்துக்கு முன்னாடி நம்முடைய கோரிக்கைகளை பலவற்றை வென்றெடுத்திருக்கிறோம். அதுக்கு இப்போவும் நாங்கள் தயாராக இருக்கோம்.